இதோ உதிப்புக்கள் தொண்ணூற்றி எட்டு லண்டன் தமிழ் வானொலியில் ஞாயிறு இரவு எட்டரைக்கு காணத் தவறாதீர்கள். அதே மதுரம் தொண்ணூற்றி எட்டு. ஆறு பலதும் பத்துமாய் சிந்திக்கவும், உங்களை முன்னோக்கி நகர்த்தவும், எங்களுக்கு தெரிந்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வருகின்றோம். உங்களோடு நாங்கள். பாடும் தேன் நாடும் கிழக்கிலே உண்டு, எண்ணெய் வள பேசாலை மன்னாரில் உண்டு, மடுமலை நாயகியும் மாண்புடன் பவனி வரும் மங்காத காட்சியும் உண்டு. ஆரோக்கியத்தை பேணுவதற்காக நீங்கள் அன்றாடம் ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்கள். அதற்கான செய்முறைகளை நான் சொல்கிறேன். முதலாவது வெங்காயத்தை வெட்டணும், பேந்து அடுப்பை மூட்ட வேணும், பேந்து அடுப்பில் சட்டியை வைக்கணும், பேந்து எண்ணெயை ஊற்றணும். என்ன கணவன் மனைவிட்ட கேட்டாவாம், ஏன் நீ இரவு பொக்குண்டு கத்தினி என்று. இல்லை, நான் திரிஷாவை கனவு கண்டான். அது சரி, அதுக்கு அப்புறம் ஏன் கனவு கண்டனி? இல்லை, அதுக்கப்புறம் உங்களோட அம்மா வந்துட்டா. ஒவ்வொரு அப்பாவுக்களும் ஒரு அம்மாக்களும் எங்களை ஏணி மேலே ஏற்றி வச்சு கோபுர தீபங்கள், அவர்களை நீங்கள் கே தியாகமில்ல விடலாமா? சிந்தியுங்கள். கண் தூங்கினால் துயில் நீங்கினார் என் தந்தைதான், என் தந்தைதான், எல்லோருக்கும் அவன் விந்தைதான். நேரத்தை சரியில்லை, காலம் சரியில்லை என்று நினைத்து நாம் செயல்படும் போது ஓடுவது நாட்களும் கடிகாரத்தின் முட்களும் அல்ல, எம் ஒவ்வொரு நொடியின் வாழ்க்கையும் என்றும் சொல்லிக்கொண்டு, சிங்கம் என்றார் என் தந்தைதான், செல்லம் என்றார் என் தந்தைதான். அன்புறவுகள் அனைவருக்கும் உதிப்புக்கள் தொண்ணூற்றி எட்டின் மகிழ்வான வணக்கம். நான் நானே வெட்டி, ஆனால் உங்களுக்கு முதலே உங்களுக்கு சொன்னேன்னா நவம்பர் டிசம்பரில் வெட்டி தடியை வச்சு தான் உண்டாக்கினான். இப்படி கணக்கு ஒவ்வொரு வருஷம் இந்த முறை வேறு வேறு கலர்ஸ் வேறு ஆக்கள்கிட்ட வேண்டி வச்சு கிடக்குது. அது இப்போ தழைச்சிருக்குது. ஆனால் பூக்கைக்கு உங்களுக்கு காட்டுறேன். உண்மையாக நான் ஒவ்வொரு வருஷமும் மூன்று வகையானது உருவாக்குவேன். நீலம்தான் இன்னும் இல்லை, பார்ப்போம், தேடிக்கொண்டிருக்கிறேன். சீப்பாக வர மட்டும் உண்டு. நீங்களும் ரோஸை செய்து சந்தோஷம். ரோஸ் நெடுக நிற்கும், என்ன வடிவு நெடுக ஒரு வருஷத்தில் ரெண்டு தரம் பூக்கும். உறவுகளே, உங்களுக்கு நான் இந்த ரோஸை உங்களுக்கு காட்டுறேன். ஏனென்றால் நான் எத்தனையோ வகை ரோஸ், அதாவது வந்து சின்ன வெள்ளை, பெரிய வெள்ளை, மற்றது சின்ன பிங்க், பெரிய பிங்க், மற்றது ரெட், ரெட்டை மூன்று வகை, சின்னன் கொஞ்சம் மீடியம், நல்ல பெருசு. போன முறை நல்ல அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு ரெட்டு உருவாக்கினான். இதோ உதிப்புக்கள் தொண்ணூற்றி எட்டு லண்டன் தமிழ் வானொலியில் ஞாயிறு இரவு எட்டரைக்கு காணத் தவறாதீர்கள். அதி மதுரம் தொண்ணூற்றி எட்டு.